இந்த Astro Tamizha நேயர்களுக்கும் மற்றும் உலகம் பூராமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கும் நண்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்ன மாதிரி என்ன பேச சொல்லியிருக்கிறாங்க நண்பர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து கால புருஷ தத்துவப்படி பார்த்தோம்னு கேட்டிங்கன்னா, ஆண்களுக்கு அந்த மன வாழ்க்கைக்கு உகந்த கிரகம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா சுக்கிரனும் பெண்களுக்கு செவ்வாயும் இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ண பேச என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம்னா, அந்த ஆண்களுக்கு உண்டான ஏழாம் பாவமும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் எப்படி இருந்தால் அவருக்கு மன வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். ஒரு சுக்கிரனை பற்றி பொதுவான கருத்துக்கள் பேசலாம். அது சுக்கிரனை பற்றி நம்ம சொன்னோம்னா, சுக்கிரனுடைய காரகத்து கிரகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பரம், பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், வாசனை திரவியங்கள், ஜவுளி, photo, photo studio, film, film சம்மந்தப்பட்ட துறை, mosaic, mosaic tiles, mosaic polishing unit, மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செல்ஃபோன், அப்புறம் டிசைனிங், அந்த ஆரி ஒர்க்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி எதையுமே நீங்கள் கலைக்கண்ணோடு பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கலைக்கண் இருக்கும். ஒரு மிஷினரி தயார் பண்ணுறாங்க, மிஷினரியில் டிசைன் பண்ணுறாங்க, அந்த மிஷினரியில் கார் இருக்குது, அதே மாதிரி வண்டி வண்டி வாகனம் இருக்குது, மோட்டார் சைக்கிள் இருக்குது, சின்ன சின்ன கலைப்பொருள் இருக்குது, கைவினைப் பொருள் இருக்குது, ஆபரணங்கள் இருக்குது. இதற்கெல்லாமே இது சுக்கிரன் தான் காரகத்துவம். இது நிறைய பேர் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் தான் அந்த மன வாழ்க்கை என்பது ஆண்களுக்கு நல்லா சோபிக்கும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சுக்கிரன் வீக்காக போயிட்டா அந்த மன வாழ்க்கை என்பது உங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பாதிப்புக்கு உள்ளாகும். அதுக்கு பிற்பாடு பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் ஒவ்வொரு கிரகத்தோடும் சேரும்போது என்ன மாதிரி உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொதுவாக பேச போகிறோம். இப்போ என்ன உங்களுக்கு அந்த சுக்கிரனா பணமும் வச்சுக்கலாம், சுக்கிரனா அழகுன்னு வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் அவங்க யோக பலனை பொறுத்து அவர் நிறைய பணம் சம்பாதிப்பார். ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நிச்சயமாயிட்டா உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது பணப்பிராப்தி என்பது ரொம்ப குறைவாக ஏற்படும். அந்த பணப்பிராப்தி என்பது ஒருவேளை சுக்கிரன் நீச்சம் உள்ள நபர்களோ அல்லது இந்த துலாலக்கணக்காரங்களோ அல்லது துலாலக்கணத்துக்கு குருதிசை நடக்கிறவங்களோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த வரவு செலவுங்கிறது அவ்வளோ சரியாக வராது அவங்களை பொறுத்த வரைக்கும். அப்படி வரவு செலவு பண்ணான்னு கேட்டிங்கனாக்கா அது பெருத்த நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய சூழலை உருவாக்கி கொடுக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் இல்லையா. இப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு ஆண்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணும்போது அவங்களுக்கு லக்னத்துக்கு ஏழாம் வீட்டையும் பார்க்கணும், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி அந்த காரகத்துவ கிரகமான ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான அந்த சுக்கிரனையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் அவங்க ஏழாம் வீட்டில் கிரகத்தை பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் என்ன பண்ணால் சுக்கிரனால் நமக்கு மன வாழ்க்கை சோபிக்குது, சுக்கிரனால் பணப்பிராப்தி நிறைய கிடைக்குது, சுக்கிரனால் கலைப்பார்வை கிடைக்குது. ஒரு இசைக்கலைஞனாக இருந்தாலும் சரி, ஒரு நடன கலைஞனாக இருந்தாலும் சரி, இயல் இசை நாடக நாட்டியத்தை வந்து சிறப்பாக இருக்கணும்னா அவனுக்கு பத்தாம் பாவத்தில் சுக்கிரன் தொடர்பு ஏற்பட்டு போச்சுன்னா அவர் இயற்கையிலே அந்த அந்த நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு விடுவார். இப்போ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மன வாழ்க்கையை பற்றி பார்க்கலாம். இப்போ ஒரு மேஷ லக்கணம் எடுத்துக்கலாம், வரிசையாக பன்னெண்டு லக்கணத்துக்கு பார்க்கலாம். இப்போ மேஷ லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி ஏழுலேயே இருந்தால் அவருடைய லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு எங்கே இருந்தாலும் சரி, ஜாதக ரீதியாக அவருக்கு நாம் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்னத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி ஏழுலேயே இருந்தால் என்ன பலன் அப்படின்னா, அவருக்கு நல்ல பர்சனாலிட்டியான கல்வி உள்ள அழகான மனைவி அமைவாள். அவர் என்ன மாதிரியான நிறமாக இருந்தாலும் அதுக்கு நேர் எதிரான நேரத்தில் மன வாழ்க்கை அமையும். அப்போ அந்த பெண் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் கலைக்கண்ணோடு பார்க்கக்கூடிய சமாச்சாரமாக இருக்கும். அதை நம்ம ஸ்பெஷலாக ஹேண்டில் பண்ணக்கூடிய பவர் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்போ அந்த சுக்கிரன் ஒருத்தருக்கு வலுவாக இல்லாத பட்சத்தில் சுக்கிரன் நல்லா வலுவாக இருக்கிற ஜாதகத்தை சேர்த்தி வச்சிங்கன்னா அங்கே கான்ட்ராவர்சி உருவாயிரும். அதனால் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் என்பது உங்களை பொறுத்த வரைக்கும், இப்போ சுக்கிரன் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கிற மாதிரி நம்ம செட்டு சேர்க்கணும். புரியுதா உங்களுக்கு? அப்போ மேஷ லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு ஏழுலேயே இருந்தால் மணால்க்கு என்பது சிறப்பாக இருக்கும், மனைவி என்பது அழகானவளாக இருப்பாள். சரி, அப்போ ரிஷபத்துக்கு வந்துடலாம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி யார்? செவ்வாய். இப்போ நம்ம சுக்கிரனை பார்க்கணும். ஒருவேளை இந்த ரிஷப லக்கணக்காரங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழுலேயே இருந்து அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கனாக்கா ஒருவேளை இடம் மாதிரி இருந்தார்னா, அப்போ ஏழாம் அது ஒரு ஜாதகத்தில் அந்த ரிஷப லக்கணக்காரங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன் ஏழில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இதனுடைய பலன் என்னவாக இருக்கும் உங்களுக்கு? அதாவது தன்னுடைய மனைவியை தான் கண்ணு கருத்துமாக பார்த்துக்குவார். கடைசி வரைக்கும் என்ன தப்பு பண்ணாலும் தன்னுடைய கண்ட்ரோலே வச்சுக்கிட்டு அந்த தப்பை வெளிக்காட்டாமல் அவர் மெயின்டைன் பண்ணிக்குவார். அப்போ அவருடைய ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு அது செவ்வாய் எங்கே இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஒருவேளை செவ்வாய் அந்த சுக்கிரனோட சேர்ந்திருந்தாலும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகரத்தில் உச்சமாகவோ அல்லது ஆட்சி உச்சமாகவோ இருந்தாலோ அவர் வந்து பார்த்திங்கன்னா கட்டிடக்கலை சம்மந்தமான நிபுணராக இருப்பார் அவரை பொறுத்த வரைக்கும். அப்போது அந்த வீட்டில் இருக்கிற பொருள்கள் பூராமே கலை நயத்தோட தொடர்ச்சி சிறப்பாக வச்சுருப்பார் அப்படின்னா. அப்போ ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு செவ்வாய் ஏழுலேயே இருந்தாலும் சரி, அந்த சுக்கிரன் ஒருவேளை வலுவாக இருந்தால் அல்லது ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருந்து அந்த செவ்வாய் வலுவாக இருந்தால் அவளை பொறுத்த வரைக்கும் நல்ல அழகிய மனைவி வீடு அமைச்சு சிறப்பான மனைவி ஆயுமால் அர்த்தம். அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போயிடலாம். இப்போ மிதுன ராசி எடுத்தோம்னு கேட்டிங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே ஏழாம் வீட்டுக்கு குருவாக வரார். இப்போ அவர் என்ன பண்ணுறார் உங்களுக்கு? அவர் தேவகுருவாக இருக்கார். இது நம்ம ரெகுலராக சொல்லக்கூடிய சுக்கிரன் என்ன பண்ணுறாரு? அசுர குருவாக இருக்கார். அப்போ தேவகுருவும் சுபர் தான், அசுர குருவும் சுபர் தான். இவங்க ரெண்டு பேரும் இயற்கை சுபர் தான். இந்த இயற்கை சுபராக இருந்தாலும் கூட இவர் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அசுரர்களுக்கு தலைவராக இருக்கிறார். ஏன்னா அசுரர்களை சாந்தப்படுத்துறதுக்காக அவர் தலைவராக இருக்கிறார். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிரக ரீதியாக இப்போ மிதுன லக்கணக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு குரு அது பாதகத்தன்மையை உருவாக்கும். அப்போ ஏழாம் வீட்டுக்கு குரு ஏழுலேயே இருந்தால் அவருக்கு திருமண தடை ஏற்படும். அப்போ திருமண தடை காலதாமதம் ஆகும். எவ்வளோ முயற்சி பண்ணாலும் திருமணம் நடக்காது. தனக்கு வரக்கூடிய மனைவி அது கொஞ்சம் உரப்பாக, அதாவது குண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ அந்த சுக்கிரன் ஒரு வேலை அந்த ஜாதகத்தில் அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி உச்சமாக இருக்கிற பட்சத்தில் இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு அந்த மன வாழ்க்கை அவ்வளோ ஒன்றும் பாதிக்காது. அது தனக்கு வரக்கூடிய மனைவி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது ஜாதகத்தில். அப்போ ஜாதகத்தில் ஏழாம் வீட்டுக்கு அது கூறு ஏழுலேயே இருந்தால் மிதுன லக்னத்துக்கு மிதுன லக்னத்துக்கு பாதகத்தன்மை ஏற்படுத்தி கொடுக்குற காரணத்தினால அவங்களை என்ன ஆகும்? உங்களை பொறுத்த வரைக்கும் திருமண தடை ஏற்படும். திருமண தடைங்கிறது அது இயற்கையாக செயற்கையாங்கிறது பின்னாடி கொஞ்சம் பேசலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா கடகத்துக்கு போயிடலாம். கிரக ரீதியாக நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கடக லக்னத்துக்கு பார்க்குறோம். கடக லக்னத்துக்கு அதிபதி யார்? சந்திரன். கடக லக்னத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி யார்? சனி. அப்போது ஜாதக ரீதியாக உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கடக லக்னக்காரங்க ஏழாம் வீட்டுக்கு சனி ஏழுலேயே இருந்தாலும் திருமண தடை உருவாக்கி கொடுக்கும். அந்த திருமண தடை இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போன ரெண்டரை வருஷமாக அவங்களுக்கு கடக லக்னக்காரங்க ஏழில் சனி இருந்தார், இப்போ கும்பத்தில் இருக்கிறார். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கடக லக்னத்துக்கு அதாவது அந்த சந்திரனுக்கு சனி நட்பாக இருந்தாலும் கூட உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனியினால் அந்த திருமண தோஷம் ஏற்பட்டு அந்த எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை விட்டு விலகி போகிற வரைக்கும் உங்களுக்கு திருமண தடை ஏற்படும். அப்போ திருமணத்தில் என்ன ஆகும், அந்த கொஞ்சம் இழுவையாக கிடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் செட் ஆகாது, டைம் பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நாளைக்கு இன்றைக்கி நாளைக்கு போகும், மண்டபம் கிடைக்காது, காலதாமதமாகும். சாதாரணமாக ரெண்டு மாதத்தில் முடிக்க வேண்டிய கல்யாணத்தை ஆறு மாதம் ஆகி போயிடும். அப்போ இருந்தாலும் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். ஒரு ஜாதகத்தில் ஏழரை சனிக்கு கல்யாணத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, அஷ்டம சனிக்கு கல்யாணத்துக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அதாவது திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கிரகம் வேறு, அஷ்டம சனி உருவாக்கக்கூடிய கிரகம் வேறு. உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு வேளை கல்யாணம் பண்ணதுக்கு பிற்பாடு உங்களை அஷ்டம சனி ஏழரை சனி வந்தால் என்ன பண்ணுவீங்க? அவெல்லாம் ஊரை விட்டு ஓடி போயிட முடியுமா? முடியாது. அதை அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஏழரை சனியில் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு யாருக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருக்குமே ஒருவேளை ஜென்மச்சனியாக இருக்கிற பட்சத்தில், ரெண்டு பேருக்குமே ஒரு அஷ்டமச்சனி இருக்கிற பட்சத்தில் அந்த திருமண தடை என்பது கொஞ்சம் உருவாக்கணும் நாமளாக செயற்கையாகவே. ஏன்னா அது கல்யாணம் செட் ஆனால் கூட நம்ம கொஞ்சம் அந்த குழந்தை பிறப்பு அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பிறப்புனால அவங்க வீட்டிலே இவங்க வீட்டில் போய் ஆறு மாதம் லீவ் எடுக்கிறது அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. அல்லது ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல. தொழில் ஜீவன ரீதியாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலையோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு போகிறாங்க இல்லையா, லாரிக்கு போகிறாங்க, பஸ்ஸுக்கு போகிறாங்க, ஒரு நாள் டு ஒரு நாள் வராங்க, மூணு பேர் மூணு வேளை தட்டில் சாப்பிட முடியாத சூழ்நிலை உருவாகும். அப்படி இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ ஆகையினால ஜாதகத்தில் ஏழில் சனி இருந்தால் திருமண முயற்சி என்பது திருமணம் நிச்சயதார்த்தத்துக்கு பின்னாடி கூட லேட் ஆகும் உங்களை பொறுத்த வரைக்கும். இப்போ காலச்சக்கரத்துக்கு நான்காவது வீடு அல்லவா? அப்போ என்ன கேட்டிங்கனாக்கா ஒரு ஜாதகத்தில் ஏழில் சனி கடக லக்னத்துக்கு ஜனன காலத்தில் ஏழில் சனி இருந்து அதாவது பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்தால் அந்த தாயார் போய் ஒரு இது மணமகனாக இருக்கான்னு வச்சுக்கோங்க, பையன் வந்து ஆண் ஆணாக இருக்க பட்சத்தில் அவங்க அம்மா அதாவது பொண்ணோட அம்மா போய் அந்த மாப்பிள்ளையை பார்க்கக்கூடாது. மாப்பிள்ளையை பார்த்தீங்கன்னு கேட்டிங்கனாக்கா முதல்ல செட் ஆகாது, ஃபெயிலியர் ஆகி போயிடும். அப்பா தான் போகணும். ஒருவேளை உங்களுக்கு பெண்ணாக இருக்குன்னு வச்சுக்க, நீங்கள் போக போகிறதில்ல, அப்பா தான் போக போகிறாரு, ஆண்கள் தான் போக போகிறாங்க, பெரியவங்க தான் போக போகிறாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதனால் அஷ்டம சனிக்காக பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை, ஏழரை சனிக்காக பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ரெண்டு பேருக்குமே ஜென்மச்சனி இருக்கிற பட்சத்தில் நாம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டுக்கு சனி ஏழுலேயே இருந்தால் அது திருவோண நட்சத்திர சாரத்தில் இருந்தால் திருமணம் தடைபடும், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல உங்களை பொறுத்த வரைக்கும். சரி, அதுக்கப்புறம் சிம்மத்துக்கு போயிடலாம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துன்னு கேட்டிங்கன்னா அந்த சிம்மத்துக்கு அந்த சனியுடைய வீடு ஆகாது. இப்போ சிம்ம லக்கணக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அட் பர்சன்ட் பார்த்த மாட்டிங்கனாக்கா அந்த சிம்ம லக்கணத்து கும்பத்தில் ஏழில் சனி இருக்கார், இப்போ சதயத்தில் இருக்கிற பூரட்டாதி போயிருப்பார். அப்போது jathagam என்ன பண்ணு கேட்டிங்கனாக்கா அந்த சதயத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த சனி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு, யாரும் சிம்ம லக்கணக்காரங்களுக்கு திருமண தடையை உருவாக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நீங்கள் பார்ப்பீங்க, நான் பார்ப்பீங்க, ஜாதகத்தை பார்ப்போம், இப்படி தான் பார்த்துக்கிட்டே இருப்போம். பார்த்து முடிச்சதுக்கு பிற்பாடு அந்த சனி பெயர்ச்சி ஆனால் தான், அல்லது சனி அந்த நட்சத்திரத்தை விட்டு வெளியே போனால் தான் அந்த திருமணம் என்பது கைகூடி வரும் அப்படிங்கிறோம். அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூரியனுக்கு சனி கொஞ்சம் ஆகாது. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூரியனுக்கு சனி நேருக்கு நேரம் சமசப்தம ராசியாக நம்ம சேர்க்குறத விட, அதாவது பொருத்தம் பார்த்து சேர்க்குறத விட கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எட்டாவது ராசி எட்டாவது ராசி வாங்க, இதில் இது ஒரு குழப்பம். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாவது ராசிக்கு ராசி அதிபதிகள் ஒன்றா இருந்தால் ஒன்றா நட்பாக இருந்தால் செய்யலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நமக்கு ப்ரொசீஜர். எட்டாவது ராசின்னு ஒதுக்கிட்டிங்கன்னா மேஷத்துக்கு விருச்சகமோ ரிஷபத்துக்கு துலாமோ நாம் ஒதுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் கலைப்பாறை உள்ளவங்க. சமசப்தம ராசியாக இருக்கிற பட்சத்தில் திருமணம் செய்யலாம்னு சொல்லிட்டு எல்லா நூல்களையுமே சொல்லுது, எந்த நூலும் இல்லைன்னு சொல்ல வரல. திருமண தடைங்கிறது நாமளாவே ஒரு அனுமானமாக பண்ணிக்கிட்டு இதனால தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தடை பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா எத்தனை jathagam வேணாலும் பொருத்தம் பார்த்து கொடுக்கலாம். உங்களுக்கு எது அமையுமோ அதுதான் அமையும். ஒரு பெண்ணுக்கு ஏழு மாப்பிள்ளை, ஒரு மாப்பிள்ளைக்கு ஏழு பொண்ணு, இந்த ஏழில் ஒன்று தான் கல்யாணம் பண்ண போகிறீங்க, மீதி ஆறு பேர் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதை நிர்ணயம் பண்ணுறது நம்ம கையில் எதுவும் கிடையாது. நீங்கள் jathagam பார்த்து பொருத்தம் பார்த்து செய்கிறதுனால ஒன்றும் கிடையாது. அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணுடைய ஜாதகப்படி ஏழாம் பாவம் எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கணவன் வருவார், அதுதான் கணவர். இதை மாற்றி அமைக்கும் போது தான் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை உருவாகுது. ஒரு ஏழாம் பாவத்தை வச்சு நீங்கள் அவருக்கு எப்படிப்பட்ட கணவன் வருவார், எப்படிப்பட்ட மனைவி வருவார், அவர் என்ன வேலை பார்ப்பார், எத்தனை பேர் இருப்பாங்க கூட, எப்படி இருப்பார், அவருக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்படும், என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறது உங்களால் சொல்ல முடியும். அது தெரிஞ்சுக்கிட்டா அவர் என்ன இவர் தான் மாப்பிள்ளை நீங்கள் முடிவு எடுத்துக்க முடியும். ஓகேவா? சரி, மறுபடியும் விஷயத்துக்கு வரலாம். இப்போ கன்னிக்கு போயிடலாம். இப்போ கன்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது ஏழாம் வீட்டுக்கு அதிபதி முன்ன சொன்ன மாதிரி மிதுனத்துக்கு சொன்ன மாதிரி கன்னிக்கும் குரு தான். இப்போ மிதுனத்துக்கு குரு ஏழில் இருக்கிறதுக்கும் கன்னிக்கு குரு ஏழில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பூரட்டாதி இருக்குது, அப்புறம் உத்திரட்டாதி இருக்குது, ரேவதி இருக்குது. யார் உங்களுக்கு குரு இருக்கிறாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறாரு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் இருக்கார். ஸோ அதனால் இந்த லக்னாதிபதி, இந்த ராசியாதிபதி யார், கன்னி இலக்கணத்துக்கு அதிபதியே புதனாகி அந்த புதனுடைய வீட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட கிரகம் சுக்கிரனா செவ்வாய் இருக்கிற பட்சத்தில் திருமணம் தடை எதுவும் வராது. திருமணத்தை ஈஸியாக நடத்திக்கலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அப்போ கன்னி இலக்கணக்காரங்களுக்கு சனி எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, சுக்கிரன் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, செவ்வாய் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, திருமண தடை என்பது கிடையாது. திருமண தடை என்பது செயற்கையாக உருவாகினதான், கல்யாணத்தை நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் துலா லக்னம். துலா லக்னத்தை பற்றி கேட்டார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு கேட்டிங்கனாக்கா இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் நம்ம பத்திரிக்கையை பார்க்குறோம். இந்த வந்து நிறைய பேர் தொழில் துவங்குறாங்க.
சிறு தொழில் துவங்கிறாங்க, பெரிய தொழில் பண்ணுறாங்க. அந்த தொழில் வந்து கடன் வாங்கி செய்கிறாங்க, ப்ரைவேட்டில் கடன் வாங்குறாங்க, வங்கியில் கடன் வாங்குறாங்க. இப்போ நீங்கள் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த துலா லக்கணம், லக்கண புள்ளி சொல்கிறோம் இல்லையா, அந்த லக்கண புள்ளியானது உங்களுக்கு விசாகத்தில் இருந்து அப்போ அந்த குரு வந்து உங்களுக்கு வந்து கெட்டு போயிருந்தா, ஆறாம் பாவம் ஆறுலேயே இருந்தாலோ அல்லது ஒன்பதில் இருந்தாலோ, நீங்களும் கடனும் கவச குண்டல் மாதிரி. கடன் இல்லாமல் நீங்கள் இல்லை, நீங்கள் இல்லாமல் கடன் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் கடன் என்பது இயற்கையாகவே உருவாகும். இப்போ கடன் இருக்காங்கிறதுக்கு வருத்தப்பட்டக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கியாவது கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். அந்த கடன் சொல்கிறோம் இல்லையா, அந்த கடனால் உங்களுக்கு நாணயக்குறை ஏற்படாது. ஒரு ஜாதகத்தில் வந்து துலா லக்கணக்காரங்களுக்கு நீங்கள் அகலக்கால் வைக்காமல் இருந்தீங்கன்னாக்கா, அதாவது லக்ன புள்ளியும் குருவாக இருந்து ஆறாம் வீட்டுக்கு குருவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கடன் உருவாயிரும். ஆனால் கடன் இருக்கிறது நல்லது. அந்த கடனால் நாணயக்குறை வராது. கடனை வாங்கி கடன் வாங்கி தான் நீங்கள் ஒரு தொழில் செய்யணும். அப்போ தான் உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. கடன் வாங்கலைனாக்கா அது கஷ்டத்தை கொடுக்க முடியும். கடன் வாங்கிக்கிங்க. இப்போ மன வாழ்க்கை எடுக்கலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் வந்து இப்போ குருதிசை இப்போ நடக்குதுன்னு வச்சுக்க திருமண காலத்தில், அந்த துலா லக்கணக்காரர்களுக்கு அந்த குருதிசை முடிகிற வரைக்கும் கல்யாணம் ஆகாது. அப்போ குருதிசை முடிஞ்ச இடத்து சனி திசை வருது பார்த்தீங்களா, அப்போ தான் கல்யாணம் ஆகும். ஒருவேளை அவர் திருவாதிரையில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா என்ன பண்ணுவார் உங்களை பொறுத்த வரைக்கும்? ராகு குரு, அப்போ குரு முடிஞ்சிச்சு, சனியில் தான் கல்யாணம் ஆகும். இப்போ அந்த மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த துலா லக்கணக்காரங்களுக்கு கடனும் அவரும் கம்ச குண்டலம். அந்த துலா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் லக்கணத்தில் இருக்கலாம், லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு செவ்வாய் ஏழில் இருக்கலாம். லக்கணத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு செவ்வாய் லக்கணத்தில் வச்சிருந்தீங்கன்னா முன்ன சொன்ன மாதிரி தன்னுடைய மனைவியை கண்ணு கருத்துமாக பார்த்துக்குவார். மனைவி என்ன தப்பு பண்ணாலும் அனுசரித்து போய்க்குவார். ஏழாம் வீட்டுக்கு செவ்வாய் ஏழுல இருந்தால் செவ்வாய் தோஷமாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஆட்சி வீடாக இருக்குது. செவ்வாய் யோகத்தை கொடுக்கக்கூடியதாக மாறுது. செவ்வாய் குரு பார்க்குறத பொறுத்து சந்திரனை பார்த்து குரு சந்திர யோகம் குருமங்கள யோகம் கிடைக்கும். வரக்கூடிய மனைவி முகங்களை மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் நிறைய கிடைக்கும். குரு சந்திர யோகங்கிறது பணம் சம்பாதிக்கிறது, குரு மங்கள யோகம் நிலம் சம்பாதிக்கிறது, இரண்டுமே அவங்க மூலியமாக கிடைக்கும். ஆகவே திருமண தடை என்பது கிடையாது. ஒருவேளை குரு திசை நடக்காமல் இருந்தால் திருமணம் என்பது சிறப்பாக இருக்கும். அவ்வளோதான். அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விருச்சகத்துக்கு போயிடலாம். இந்த விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. இப்போ விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சமாக வர்றார். உங்களுக்கு தெரியும், இப்போ ராக்கெட் விட்டுருப்பாங்க சமீபத்தில், சந்திராயெல்லாம் விட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அது விஞ்ஞானம். நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அந்த சந்திரனுடைய தெற்கு பாகம் தான் விருச்சிக ராசி. அதனால தான் அவங்க வந்து அந்த கான்செப்டில் சந்திரன் நீச்சம் எழுதியிருக்கிறாங்க. கடகராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு ஆட்சியாக இருக்கும் இல்லை உங்களுக்கு. ரிஷபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சமாக இருப்பார். அப்போ இங்கே ஏன் நீச்சமாகிறாரு? சந்திரனுடைய தெற்கு பகுதி நீச்சம். ஸோ தெற்கு பகுதி நீச்சமாக இருக்கிற பட்சத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் அங்கே சந்திரன் இல்லாமல் இருக்கிறாரு, அல்ல சந்திரன் இருட்டாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம் கேட்டிங்கன்னா, உலக நாடுகள் பூராமே அவங்க சந்திரனுக்கு அனுப்பிச்சாங்க. ஆனால் தென் துருவத்தை மட்டும் அனலைஸ் பண்ண முடியல அவங்களால. அனலைஸ் பண்ண முடியல, இருட்டாக இருக்குது, பதினாலு நாள் பகலாக இருக்குது, பதினாலு நாள் இருட்டாக இருக்குது. அங்கே சந்திரனில் பதினாலு நாள் கொண்டு தான் ஒரு நாள், பதினாலு நாள் கொண்டு தான் ஒரு இரவு, அதான் வளர்புறை. அப்படி நமக்கு சூரிய உதயம் ஆரம்பித்து பதினாலு நாள் ஆகுது, உச்சமாக வருது. சூரிய மறையத்துக்கு பதினாலு நாள் ஆகுது. அப்படிங்கும்போது அது பேட்டரி சார்ஜ் பத்தாது, நம்ம அனுப்பக்கூடாதுன்னு விட்டாங்க. இருந்தாலும் நம்ம விஞ்ஞானிகள் கடுமையான முயற்சி எடுத்து ட்ரை பண்ணாங்க. தென் தென் பகுதிக்கு போய் முயற்சி எடுத்தாங்க. அப்போ இந்த சந்திரன் நீச்சம்ங்கிறது அன்னைக்கு இதை உருவாக்குனவங்க கண்ணை மூடிட்டு அந்த இடத்துல சந்திரன் நீச்சம் போட்டாங்க. சந்திரனுடைய இருட்டு பகுதி. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் நீச்சமாக இருக்கிறவங்க விருச்சிக ராசிக்காரங்களாக இருப்பாங்க. அந்த விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாவே அவங்க குணாதிசயம் என்பது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று பேசுவாங்க, வாசப்படிக்கு ஒன்று கேட்பாங்க, வாசப்படி போய் வெளியே போப்பாங்க. இயற்கையிலே பிடிவாத குணமாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்க வந்து கான்ஸ்டண்ட்டாக செய்ய முடியாது. அவங்களால அடிக்கடி பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அதாவது அந்த விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன், இப்போ தான் சொன்னோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் நல்லா வலுவாக இருக்கணும். அல்லது நீச்சமாகி போயிட்டாலோ அல்லது ஆறு எட்டு பன்னெண்டில் மறைச்சிட்டாலோ அவங்க மன வாழ்க்கையை பாதிக்கும். கடைசி வரைக்கும் திருப்த பற்றி திருப்திப்படுத்த முடியாது அவங்கள பொறுத்த வரைக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாவோ குரு வலுவாக இருந்தாலோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஜீவனத்தோட சம்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க பணம் எண்ணக்கூடிய துறையில் வேலை பார்ப்பாங்க. இப்போ சுக்கிரனும் செவ்வாய் சேர்ந்துட்டா வண்டி வாகன சம்மந்தப்பட்ட துறையில், மோட்டார் வாகன சம்மந்தப்பட்ட துறையில் மோட்டார் வாகன ஆய்வாளராக இருப்பாங்க. அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மனைவி அரசு உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அவங்க குடும்பத்தில் பெண் வாரிசு கூடுதலாக ஆண் வாரிசு குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த திருமண தடை என்பது கிடையாது. திருமணம் என்பது அந்த சுக்கிரன் வலுவாக இருக்க மாதிரி கொடுக்கணும். அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதியும் நல்லா இருக்கும் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா தனுசுக்கு போயிடலாம். இப்போ தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏழாம் வீடுங்கிறது புதனுடைய வீடு, அந்த சுக்கிரனுங்கிறது ஆறாம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ ஒரு ஜாதகத்தில் தனுசு லக்னக்காரங்களாக இருந்து அந்த சுக்கிரன் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி எட்டுலேயோ அல்லது பன்னெண்டுலேயோ மறைஞ்சால் தான் சிறப்பு. எட்டுலேயும் மறைஞ்சு மறந்தால், எட்டுலேயும் பன்னெண்டுலேயும் மறைஞ்சிச்சின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டுக்கு போவாங்க, வெளி மாநிலத்துக்கு போவாங்க, வெளியூருக்கு போவாங்க. அவங்க மாத்திரமில்லை, அவங்க தன்னுடைய மனைவியை ஸ்பௌஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உடன்பிறப்பையும் கூட்டு போகிறதுக்குமான வாய்ப்பு நிறையா இருக்குது ஜாதகத்தில். அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் மிதுனமாக இருக்கிறதுனால காற்று ராசி, காலச்சக்கரத்துக்கு அது காற்று ராசின்னு சொல்லக்கூடியது. அந்த காற்று ராசியில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவராக இருக்கலாம், வெளிநாட்டுக்கு வேலை பார்த்துட்டு திரும்ப வந்து வரக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது நாளை கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ அந்த ஜாதகத்தில் அதாவது ஏழாம் வீட்டுக்கு அதிபதி புதன் தனித்து இருக்கக்கூடாது, ஏழாம் வீட்டுக்கு அதிபதி புதன் வேறு யாரோட சேர்ந்துருக்கணும். அப்போ அந்த சுக்கிரன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் களத்திரக்காரன் சுக்கிரன் சொல்லணும் இல்லையா, அவர் எப்படி இருக்குன்னா ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சா தான் நல்லது. அது சுக்கிரன் வலுவாக போயிட்டார்னா அவருக்கு சுக்கிர திசையும் கெட்டு போயிடும், அந்த ஏழாம் வீடும் கெட்டு போயிடும். ஸோ மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மிதுன லக்னத்தில் ஒருவேளை புதன் இருந்தால் வரக்கூடிய மனைவி நிறைய பேசக்கூடியவங்களாகவும் நிறைய ஆர்கியூ பண்ணக்கூடியவங்களாகவும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்களை திரும்ப திரும்ப பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ அதை அனுசரித்து போகக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா அது கொடுக்கணும். மேட்சிங் அதுதான். ஒரு ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்குறது மேட்சிங் கிடையாது. நாம் எப்படி மேட்சிங் பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா ஜாதக ரீதியாக அவங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்குதா, ஆயில் நல்லா இருக்குதா, பொண்ணுக்கு மாங்கல்யம் நல்லா இருக்கா, அதே மாதிரி மோ யோகங்கள் குருச்சந்திர யோகம் குருமங்கள யோகம் இருக்குதா, பிறந்த வீட்டு காட்டிலும் புகுந்த வீட்டுக்கு போய் பொண்ணு செல்வ செழிப்பாக இருப்பாளா, அல்லது பையன் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பிற்பாடு நல்லா சிறப்பாக இருப்பானா, அவனுக்கு இயற்கையிலே லக்னாதிபதி வலுவாக இருக்காரா, லக்னாதிபதி வலுவாக இருந்து தொழில் செஞ்சு ஜெயிப்பாரா, வேலைக்கு போவாரா, வேலைக்கு போய் கூட ரொம்ப பேர் கடன்காரனாக இருக்கிறாங்க. நீ பார்த்துருப்பீங்க உங்கள் லைஃப்பில்.
அதாவது வேலைக்கு போவாங்க, மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குவாங்க, ஆனால் அவங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா கடன் இருக்கும். இப்போ வேலைக்கு போக மாட்டாங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தொழில் செய்வாங்க. அவங்க பார்த்திங்கன்னா வீடு மேலே வீடு மாடு மேலே மாடு கட்டிக்கு போயிட்டே இருப்பாங்க. இது எப்படி அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக பலனை பொறுத்த வரைக்கும். அப்போ என்னென்னா தனுசு லக்னக்காரனுக்கு அந்த லக்னாதிபதி குரு செவ்வாயோ சுக்கிரனையோ பார்வையிட்டாலும் அந்த குரு மங்கள யோகம் குருச்சந்திரன் ஏற்பட்டாலோ அல்லது சுக்கிரன் ஆறு எட்டுக்கு போயிட்டாலோ சிறப்பாக இருக்கும். அப்போ வெளிநாடு போகக்கூடிய யோகம் இயற்கையில் கிடச்சி போகுது. அடுத்து நம்ம என்ன மகரத்துக்கு வந்துடலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துன்னு கேட்டிங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சனியுடைய வீடு போன வருஷம் பூரா அங்கே தான் இருந்தார். இப்போ கும்பத்துக்கு போயிட்டார். இப்போ அந்த சனி அந்த மகர லக்னக்காரங்க ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன். இப்போ ஒருவேளை அந்த சந்திரன் அங்கே ஆட்சியாக இருக்கிறார். அங்கே யாராக இருக்கிறார் உங்களுக்கு? புனர்பூசம் குரு இருக்கிறாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயில்யம் புதன் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புனர்பூசம் பூசம் ஆயில்யம் சனி ஒன்று. அப்போது ஜாதகத்தில் பூச நட்சத்திரம் சனிக்குரியதல்லவா? அப்போ மகர லக்னக்காரனுக்கு அந்த ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் ஏழுலேயே சனியுடைய சாரத்தில் இருந்தால் உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணு கேட்டிங்கனாக்கா அந்த மன வாழ்க்கை அவ்வளோ கொஞ்சம் சிறப்பாக இருக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி திங்கிங்காக இருக்கும். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் திங்கிங் ஜாஸ்தியாக இருக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும். அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும் அவங்கள பொறுத்த வரைக்கும். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி பேசிக்கிட்டு நீயா நானான்ட்டு ஒதுக்குவாங்க. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மகர லக்கணக்காரங்களுக்கு குருவுடைய சாரத்தில் இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் நிறையா செல்வாங்க. ஏன்னா பன்னெண்டாம் வீட்டு குருனுடைய சாரம் ஏறினதுனால அவங்க மூலியமாக நிறைய சுப செலவு பண்ணலாம். சுப செலவு என்ன? வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, மனை விருத்தி பண்ணுறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, புதுசாக நிலம் வாங்குறது, அந்த மாதிரியான சமாச்சாரங்கள் அந்த பெண்ணோ அல்லது அந்த மணமகளோ நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு பிற்பாடு நடக்கும்னு அர்த்தம். அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த ஆயில்யம் புதனுடைய சாரத்தில் இருக்கார். இப்போ புதனுடைய சாரத்தில் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் புதனுடைய சாரத்தில் இருந்தாலும் அல்லது அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வேற எங்கேயாவது கேட்டையிலையோ ரேவதியிலையோ புதனுடைய சாரத்தில் இருந்தாலும் அவர் அவரே கல்யாணம் பண்ணிக்குவார், லவ் மேரேஜ் பண்ணிக்குவார்னு அர்த்தம். இதில் வந்து வேறு கேஸ்ட் கிடையாது, சேம் கேஸ்டில் தான். ஒன்று தெரிஞ்ச பொண்ணாக இருக்கும், தான் வேலை செய்கிற இடத்துல பழக்கப்பட்ட பொண்ணாக இருக்கலாம், அல்லது இசைஞானம் உள்ள பொண்ணாக இருக்கலாம், அல்லது ஆடிட்டராக இருக்கலாம், அல்லது வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் பார்க்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது வாய்ப்பாட்டு ஒக்கல் சொல்கிறோம் இல்லையா, வாய்ப்பாட்டு இயலிசை நாடக இடத்துல வாய்ப்பாட்டு பார்க்கக்கூடியவங்களாக இருப்பா இருப்பாங்க அப்படின்னு. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்க்குறதுக்கு பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ஸோ மகர லக்னக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணோ அல்லது கல்யாணம் பண்ணக்கூடிய மாப்பிள்ளையோ தான் இந்த குடும்பத்தை வழி நடத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் கும்பத்துக்கு போயிடலாம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பத்துக்கு ஏழாம் வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சிம்ம வீடாக போகுது. அங்கே மகம் இருக்கிறார், யார்? கேது பகவான் இருக்கார். ரெண்டாவது சூரியன் இருக்கிறார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன சொன்னோம், அந்த ஆண்களுக்கு சுக்கிரனை பார்க்கணும், பெண்களுக்கு செவ்வாயை பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ ஒருவேளை அந்த சூரியன் உத்தரனுடைய நட்சத்திர சாரத்தில் அந்த செவ்வாயோ அந்த சுக்கிரனோ அமர்ஞ்சிட்டா அது அசங்க தோஷம் ஏற்பட்டு போயிடும். ஒரு ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் தான் ஆண்களுக்கு சுக்கரத்தை கொடுக்கக்கூடியது. அந்த சுக்கிரன் கெட்டு போயிட்டாலோ அந்த சூரியனை சேர்ந்து கெட்டு போயிட்டாலோ அவங்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் வரும். அதை வந்து பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறது, அல்லது யூரினை நிவர்த்தி பண்ண முடியாமல் போகுது, அல்லது ஏதாவது மருத்துவ ரீதியாக பல காரணங்கள் இருக்கலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த சித்த வைத்தியத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் மாதுளம் பழம் கொட்டையே சாப்பிடுங்க, மாதுளம் பழம் கொட்டையை நீக்காமல் ஜூஸ் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து உங்களுக்கு அந்த அந்த மாதிரியான அந்த கிட்னி ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நோய்களை நீங்கள் தீர்க்கக்கூடியதுக்கு ஒரு சித்த மருத்துவம் சொல்லியிருக்கிறாங்க. நான் டாக்டர் கிடையாது, நீங்கள் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி செஞ்சுக்க, ஓகேவா? அதனால் சரி, ஓகே. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய சாரத்தில் சுக்கிரன் இருந்தால் மகர லக்கண காரத்துக்கு வரக்கூடிய கணவருக்கு இந்த மாதிரியான கிட்னி சம்பந்தமான நோய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது கல்லீரல் மண்ணீரல் சம்பந்தமான பிரச்சனை வாய்ப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கல்யாணம் பண்ண உடனேவே நீங்கள் வந்து எப்படி நம்ம அந்த சாப்பாட்டு அளவை குறைச்சிக்கணும், எப்படி சாப்பாட்டு அளவை மெயின்டைன் பண்ணிங்கிறது உங்கள் நியூட்ரிஷனை கலந்து பேசி முடிவெடுத்துக்கணும். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் என்பது முறைப்படி நடக்கும், திருமணத்தில் தடை எதுவும் வராது, திருமணத்தில் கொஞ்சம் கான்ட்ராவர்சி இருக்கும், நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிறது எல்லா வீட்லையும் இருக்கத்தான் செய்யும். நம்ம அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். மேக்ஸிமம் வந்து திருமணத்தில் தடை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை மீன லக்னம், மீன லக்னத்துக்கு அதிபதி யார்? குரு. தனுசுக்கு சொன்ன மாதிரி அதிபதி யார்? அங்கே உச்சம். ஏழாம் வீட்டுக்கு யார்? புதன். சுக்கிரன் யார்? மூணு ஆறாம் வீட்டுக்கு அதிபதி. இப்போது ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி உச்சம் அடைஞ்சு புதன் இருந்தாலும் இந்த லக்னத்திலேயே அவருக்கு குரு இருந்தாலும் அவரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, அதாவது ஜாதக ரீதியாக அந்த மீன லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவம் வேலை செஞ்சாலும் ரெண்டாம் பாவம் வேலை செஞ்சாலும் காலில் சங்கரை கட்டின மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாம் பாவங்கிறது பயணம் சார்ந்த தொழிலாக இருக்கும். அப்போ அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலச்சக்கரத்துக்கு ஆறாம் வீடாக இருக்கிற காரணத்தினால தனக்கு மீன லக்னத்துக்கு வரக்கூடிய கணவர் அல்லது மனைவி அரசு உத்தியோகத்துக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது உத்தர நட்சத்திரமாக இருந்து கேட்டிங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மருத்துவம் அல்லது மருத்துவம் சார்புடைய கல்வி படித்தவங்க யாராவது அந்த வீட்டில் இருப்பாங்க, அல்லது அவங்களே மருத்துவராக தான் இருப்பாங்க, அல்லது அவங்க பாரம்பரியத்தில் யாராவது ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ கல்வி படித்தவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியராக கூட இருக்கலாம். இன்றைக்கி வந்து பாரம்பரியமாக இன்றைக்கி தான் மருத்துவம், அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சித்த வைத்திய மருத்துவம் தான். ஒரு டாக்டருங்கிறது எம்பிபிஎஸ் படித்தாலும் டாக்டருங்கிறது கிடையாது, பல எம்பிபிஎஸ்சில் பல பிரிவுகள் இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவத்தில். ஸோ அதனால் மருத்துவமோ மாற்று மருத்துவம் படித்தவங்க அவங்க குடும்பத்தில் இருப்பாங்க, அந்த குடும்பத்தில் பொண்ணு எடுக்க வேண்டியதாக இருக்கும் அவங்களை பொறுத்த வரைக்கும், அல்லது ஆடிட்டர் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான மன வாழ்க்கை அமையும்.